ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் சீரீஸ் பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பண்ண வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட் சீரீஸ் வீடியோவில் இந்த வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமினி. இந்த நாமினி நான் ஃபில்அப் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக நாமினி அப்டேட் பண்ணணும். யாரெல்லாம் நாமினி அப்டேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கம்பெனி பேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஒரு பார்ட்னர்ஷிப், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, இல்லைனா வந்து ஒரு சோல் ப்ரொப்ரேட்டர் கம்பெனி, இந்த மாதிரி ஒரு கம்பெனி பேரில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் நாமினி டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ண வேண்டாம். அப்படின்னா என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல் முதல்ல கேஒய்சி பண்ணும்போது யூபிஓ அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருப்பீங்க. யூபிஓ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்டிமேட் பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லி அது டாக்குமெண்ட் பேர். அந்த யூபிஓ டாக்குமெண்ட் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்க, இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னாக்கா அதில் யார் யாரெல்லாம் பார்ட்னர், என்னென்ன சதவீதம் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு ஃபோட்டோ கொடுத்துருப்பீங்க, பேன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி அப்படின்னீங்கன்னா யார் கர்த்தா, யார் மெம்பர், யார் கோ பார்ட்னர் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்து அந்த பர்சன்டேஜஸ் கொடுத்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் நாமினி கொடுக்க வேண்டாம். ஸோ அப்போ யாரெல்லாம் நாமினி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாமினி போடணும். சார், நானும் என் ஒய்ஃபும் வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கோம் சார், மியூச்சுவல் ஃபண்டில் any one are survivor or either are சர்வைவர்னு ஒரு மாடல் வச்சுருக்கோம் சார். அப்படி இருந்தாலும் நாமினேஷன் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பர்சனல் இது கேட்டிங்கன்னா, பர்சனல் ரெக்கமெண்டேஷன் கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான அக்கௌண்ட்டுக்கும் நாமினி கொடுங்க. நான் என் ஒய்ஃபோட தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக, எனி ஒன் ஆர் சர்வைவர். அப்போ ஏன் நாமினி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஏதோ ஒரு ரேர் சுச்சுவேஷனில், ஏதோ ஒரு ரேர் அக்கா இதில் வந்து என்ன ஆயிடுதுன்னா, இந்த ரெண்டு ஜாயிண்ட் ஹோல்டரும் போகக்கூடிய சம்திங் லைக் ஏதோ சம்திங் ஹேப்பன்ஸ் அப்படின்னாக்க அந்த டைமில் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீகல் சர்டிஃபிகேட் வாங்கி, ஒரு சக்சஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு நாமினி, அப்போ யார் சார் நாமினியாக போடுறது அப்படின்னா, உங்களுக்கு குழந்தைங்க இருந்ததுன்னா உங்கள் குழந்தைங்க பேர் வந்து நீங்கள் நாமினியாக போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய sisters and brothers or sister in law or brother in law அவங்கள யாராவது ஒருத்தர் நாமினியாக போடலாம். நாமினி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாமினியை தவிர அதை என்ஜாய் பண்ணுற பெனிஃபிஷரி கிடையாது. நாமினி பொறுத்தளவுக்கு they are suppose to receive the money and whatever they are suppose to give it to the beneficiary அவங்க கொடுக்கணும். பட் இந்தியாவை பொறுத்தளவுக்கு அது ரொம்ப ட்ராக் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ட்ராக் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, நாம் முக்கால்வாசி நேரத்தில் பெனிஃபிஷரி தான் நாமினியாக போடுறோம் முக்கால்வாசி நேரத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். All individuals whether it is single account or joint account கண்டிப்பாக நாமினி போடணும். சரி சார், நாமினி போட்டுட்டேன். நாமினி போடும்போது என்னென்னலாம் செக்லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 4 விதமான செக்லிஸ்ட் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் ஒரு நாமினி போடுறீங்கன்னா அந்த நாமினி பக்கத்தில் டேட் ஆஃப் பர்த்தும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு பாலாஜி இல்லைனா ஒரு செந்தில் இல்லைனா வந்து ஒரு இப்ராஹிம் இல்லைனா ஒரு ஜோசப், இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னாக்க இதே நேமில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் நாமினியில் வந்து போட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு அடிஷ்னல் லெவல் ஆஃப் பெனிஃபிட். இது வந்து ஒன்று. ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவருடைய பேன் நம்பரும் நாமினியோட பேன் நம்பரும் வந்து நீங்கள் என்டர் பண்ண முடியும். இப்போ நாங்களாம் வந்து என்ன யூஸ் பண்ணுறோம்னா, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் NSE அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுறோம். அந்த NSE platform நாங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த NSE பிளாட்ஃபார்மில் கண்டிப்பாக கேட்பாங்க, நாமினியோட பேன் நம்பரையும் சேர்த்து என்டர் பண்ணு, அப்புறம் நாமினியோட ரிலேஷன்ஷிப்பும் என்டர் பண்ணு. நாமினியோட ரிலேஷன்ஷிப்னா ஒரு 10லேருந்து 15 இருக்கும். அதில் லாஸ்ட்டில் வந்து அதர் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இருக்கும். பட் முதல்ல உள்ள 10 ரிலேஷன்ஷிப்லேயும் நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். Father, mother, son, daughter, sister, brother, இந்த மாதிரி ஒரு நார்மல் இதுலேயே நீங்கள் என்ன நாமினி ரிலேஷன்ஷிப்போ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஜென்ரலாக பொறுத்தளவுக்கு நாமினியை பொறுத்தளவுக்கு நாமினியோட நேமு, நாமினியோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நாமினியோட பேன் நம்பர், அதுக்கப்புறம் நாமினியோட ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் மோர் தென் ஒன் நாமினி கொடுத்தீங்கன்னா பர்சன்டேஜை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடலாம். 50-50, 70-30 அந்த மாதிரி போடலாம். நான் ஜென்ரலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஒரு நாமினி இருந்தாலே போதும். இல்லை இல்லை எனக்கு ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் 50-50 கொடுக்கணும்னா பெட்டர். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு போனஸ் டிப்பு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். போனஸ் டிப் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு 50 இடத்துல நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. உங்ககிட்ட ஏற்கனவே 50 ஃபோலியோ நம்பர் இருக்குது. அதாவது வந்து ICICI mutual fund, DSP mutual fund, Sundaram mutual fund, அதுக்கப்புறம் வந்து HSBC mutual fund, HDFC mutual fund, இந்த மாதிரி ஊறுபட்ட மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. இவ்வளோ பேர்த்தையும் நீங்கள் ஒவ்வொருத்தையும் போய் நீங்கள் போய் நாமினி அப்டேட் பண்ணணும்னா உங்களுக்கு இது வந்து ஒரு டைம் கன்சியூமிங் அஃபேர். இந்த மாதிரி ஒரு டைம் கன்சியூமிங் அஃபேரை நீங்கள் எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, இதுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் இருக்குது. ஒரு ஆன்சர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது உங்கள் பேரில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எனி ஒன் ஆர் சர்வேர் கிடையாது. சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டு இண்டிவிஜுவல் பேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, MF central அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. திருப்பி சொல்கிறேன், MF central அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், இதை ரெண்டையும் போட்டிங்கன்னா ரெண்டு OTP வரும். அதை டெஸ்க்டாப் வெர்ஷன்லேயும் பண்ணலாம், மொபைல் வெர்ஷன்லேயும் பண்ணலாம், ஆண்ட்ராய்டில் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். இதை பண்ணி முடிக்கும் போது அது கரெக்டாக என்ன சொல்லணும்னா, நாமினி சேஞ்ச் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஃபார்ம் கொடுக்கும். அந்த நாமினி சேஞ்ச் ஃபார்மை எடுத்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, காமனாக கூட நீங்கள் வந்து நாமினி அப்டேஷன் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா அந்த 50 போர்ட்ஃபோலியோலையும் பண்ணும். சார் நான் வந்து ஒரு ஜாயிண்ட் ஹோல்டிங் என்னோடய ஒய்ஃபோட வச்சுருக்கேன், எனக்கும் வந்து ஒரு 40 ஃபோலியோ இருக்குது சார், 40 ஃபோலியோவில் என்னால் எப்படி சார் அப்டேட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது டூல் வந்து பார்த்தீங்கன்னா MF utilities, mutual fund utilities, MF யூட்டிலிட்டிஸ்னு ஒரு டூல் இருக்குது. இந்த மாதிரி டூல்லாம் யார் சார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, செபி அண்ட் ஆம்ஃபி வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, எல்லா ஏஎம்சி கிட்டேயும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் காமனாக பணத்தை போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதில் இந்த எம்எஃப் யூட்டிலிட்டிஸுங்கிற ஒரு பிளாட்ஃபார்மை ஜென்ரேட் பண்ணுங்கள், அதில் காமனாக வந்து ஒரு டிரான்சாக்ஷன் போர்ட்டல் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த எம்எஃப் யூட்டிலிட்டிஸ் வழியாக பண்ணாலும் நீங்கள் பண்ண முடியும். இது எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the things வந்து 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் சொல்கிறாங்க. 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சிங்கிள் ஓடிபி வச்சு உங்களால் வந்து லாகின் பண்ண முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, ஒரு யூசர் ஐடி கொடுத்து ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து உங்களால் என்டர் பண்ண முடியாது. ஃபஸ்ட் லெவல் யூசர் ஐடி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லெவல் பாஸ்வேர்டு, அதை நீங்கள் பாஸ் பண்ணி போனீங்கன்னா செகண்ட் லெவல்லையும் ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ ஒரு சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஐசிஐசிஐயில் போய் நீங்கள் வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, ஆன்லைனில் ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல ஒரு 6 டிஜிட் நம்பர் வரும். அந்த நம்பர் என்டர் பண்ணுவீங்க. 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் என்ன ஆகும்னா, கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க. உங்களோட டெபிட் கார்டில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா A to K R அது வரைக்கும் நிறைய நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸை நீங்கள் என்டர் பண்ணால் மட்டும்தான் போகும். அதனால செபி அண்ட் ஆம்ஃபிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய ஃபண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூட்டிலிட்டிஸ் இந்த மாதிரிலாம் உள்ளே போகும்போது இந்த 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷனை அவங்க உள்ளே கொண்டு வராங்க. It is a very safe way. So நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KYC அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பண்ணி பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப பார்த்தது வந்து நாமினேஷன். ஸோ இந்த எம்எஃப்யூலேயும் உள்ளே போயிருந்தீங்கன்னாக்க நீங்கள் கண்டிப்பாக நாமினியை சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் எல்லா 40 ஃபோலியோவாக இருந்தாலும் சரி, 50 ஃபோலியோவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கையெழுத்து போட்டு நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் டைமில் எல்லா நாமினியும் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை சார், எனக்கு ஒரு சில போர்ட்ஃபோலியோவில் என் பெரிய பையன் இருக்கணும், ஒரு சில போர்ட்ஃபோலியோவில் என் சின்ன பையன் இருக்கணும் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மேனுவலாக வந்து அந்தந்த ஏஎம்சி அந்தந்த ஃபோலியோவில் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் மல்டிபிள் நாமினிஸ் வச்சுக்கலாம். பட் அந்த ரெக்குவயர்மெண்ட் வந்து ஒரு சிலருக்கு தான் தேவை. 100 பேர்னு எடுத்தீங்கன்னாக்கா ஒரு 70-75 பேருக்கு வந்து காமன் நாமினிஸே போதும். ஒரு 20-25% ஆஃப் the பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்பெசிஃபிக் நாமினிஸ் வந்து மாறி மாறி வரும். அப்போ நீங்கள் ஃபோலியோ லெவலில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 4லேருந்து 5 fund house, maximum 4 to 5 fund house வரைக்கும் டீல் பண்ணுங்கள். அதுக்கு மேலே டீல் பண்ணாதீங்க. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஒரு 50 மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் கூட வரப்போகுது இந்த வருஷம். இந்த ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 ஏஎம்சி வந்துடும். பார்த்தீங்கன்னா 50 ஏஎம்சிஸை நம்ம கிராஸ் பண்ணிவிடுவோம். ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது, ஏகப்பட்ட ஃபோலியோ நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு 4லேருந்து 5 மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு யார் ஆல்ஃபா ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நாமினியை ப்ராப்பராக வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஃபண்ட்ஸ் வந்து நெக்ஸ்ட் தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கு ஒழுங்காக போய் சேரும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.